சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தேசிய மகளிர் வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு மகளிர் தின கொண்டாட்டம் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மற்றும் பிரதி அமைச்சர் ஆகியோரின் யோசனையின் பேரில் பிரதமர் கருணை அமரசூரியவின் தலைமையில் பத்ரமுல்லையில் உள்ள கேட்போர் கூடத்தில் நடைபெறவுள்ளது. இம்முறை சர்வதேச மகளிர் தினமானது அனைத்து மகளிர் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கான உரிமைகள், சமத்துவத்தை ஊக்கப்படுத்துதல் எனும் தொனிப்பொருளில் கொண்டாடப்படவுள்ளது. குறித்த தினத்துக்கு இணைவாக நிலையான எதிர்காலத்தை அமைக்க வலிமை மிக்க அவளே முன்னோக்கிய வழி என்பதை பிரதான கருப்பொருளாக கொண்டுள்ளது. மார்ச் 2ஆம் திகதியிலிருந்து மார்ச் 8ஆம் திகதி வரை தேசிய மகளிர் வாரத்தை பிரகடனப்படுத்தி சர்வதேச மகளிர் தின தேசிய கொண்டாட்டங்கள் உள்ளடங்கலாக தேசிய, மாகாண, மாவட்ட மற்றும் பிரதேச மட்டத்தில் வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. அதற்கமைய 2025ஆம் ஆண்டு சர்வதேச மகளிர் தினத்தை நினைவு கூறும் வகையில் பெண்களின் ஆரோக்கியம், விழிப்புணர்வு, பாதுகாப்பு, அதிகாரமளித்தல் மற்றும் அவர்களின் தொழில்நுட்ப திறன்களை வளர்ப்பதற்காக நாடளாவிய ரீதியாக தொடர்ச்சியான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பெண் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கவும் அவர்களுக்கான சந்தையை உருவாக்கவும் மார்ச் 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் கொழும்பு விகாரமாதேவி பூங்காவில் லியசக்தி மகளிர் கண்காட்சியை நடத்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.